ஆத்தனா வணக்கம்.
என்ன பண்ணுறதெல்லாம் டப்பா டப்பா திராட்சையா?
சட்ரச்சை
சரி சரி வை.
சட்ரச்சை
ஆ, இது திராட்சை. இது என்னது? இது முந்திரி. இது என்னது?
கல்லை
வேர்க்கடலை. சரி வை. அங்கே வைக்கட்டா ஃபோனை?
ம்
வைக்கட்டா? சரி வா. சாய்ராமா.
கையோ.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எட்டது
ஆ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மூத்த கடி கேசத்தை மூத்துக்கி தூக்கி கேசஸ் ஹவுஸு ஹெரிங்க சொல்லாரி. ஆ சரி சரி ஓகே படிப்பியா?
எடவி
சரி. என்னடா யூரின் உள்ளே இருக்குன்னு பார்த்தா காலையில தண்ணி குடிச்சிருக்கான். சூரியகிட்ட ஒரு நல்ல பழக்கம், காலையில இருந்து தண்ணி குடிப்பான். ஒரு லிட்டர் தண்ணியாச்சும் குடிச்சிருவான். ஒரு தடவை சொன்னேன், அதை பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி பேசு. ஆமாடி முருகா.
பாபு கொச்சாரி.
ஊருக்கொரு வானம் இல்லையே இறைவா உன் படைப்பில், உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். கடவுள் எல்லாமே உன் கருணையில்.
பாபு கொச்சாரி கல.
ஆ பேசு பேசு வரேன். குதிரை. ம்
வணக்கம். அப்பா அம்மா தானுக்கு நீக்க நாளுக்கு நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி சட்ரச்சை பருப்பு உப்புண்டை கொத்தமல்லி அவாக்காய் பீன் அவாக்காய் பீன் முட்டை தோய் முட்டை தோசை முட்டை வெண்டைக்காய் மிளகு தக்காளி பூ தக்காளி மாப்பழம் சேத்தாப்பழம் சேத்தாப்பழம் சட்ரச்சை சேத்தாப்பழம் சேத்தாப்பழம், மாப்பழம், மாப்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம், கொய்யா, கொய்யாப்பழம்,
ம்
ஆப்பிள், அன்னாச்சி பழம், சேத்தாப்பழம், சேட்டு சேத்தாப்பழம். ம்
பேசிட்டேன். டேட் நான் நீ
மூ எட்டு எட்டு ஒன்று ஒன்று ஏழு
டேட் நான் சொல்லு. டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
எட்டு
இல்லை மூ ஈரா அதை தாட்டி மிஷின் தான் சேவ் பண்ண முடியும்.
எட்டு
சேவ் பண்ணுங்க, காமிச்சா தான் நான் சேவ் பண்ணுறது.
எட்டு ஒன்று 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 ஏழு எட்டு பன்னெண்டு.
ஆ வெட்டோ குத்தோ. ஆ ஓகே.
காய்க்கே பண்ணும் பாபு.
இன்னைக்கு பெருமாள் படம் போட்டிருக்கு. கண்ணு தெரியல.
உண்டாயிரம் தண்ணி.
எங்கள் அப்பா ஒரு எண்பது வயசு எழுபது வயசு கண்ணாடி போட முடியல. நம்மளுக்கு இங்கேருந்து கண்ணு தெரியல மாட்டேங்குது. ஒரு எழுபது வயசு மேலே தான் போட்டார். நாற்பத்து ஐம்பத்தஞ்சு வயசு நம்மளுக்கு கண்ணு தெரியல. ஊருக்கு ஒரு வா
குட் மார்னிங்.
யாரு?
படவட்டி
ஓ ஓ ஆ அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவான். சேவ் பண்ணிடலாமா? சேவ் பண்ணால் என்ன ஆகிடுவ நீ?
பாபு கம்ரா பாபு கம்ரா பாபு.
என்ன ஆவ சேவ் பண்ணா? சேவ் பண்ணால் என்ன ஆவ? அப்போ நான் என்ன பண்ணேன்? சேவ் பண்ணால் நீ யார்?
கே
என்னது அது கொசு கச்சிதா? சரி, சேவ் பண்ணால் நீ யார் அது மட்டும் சொல்லு.
பாபு கம்ரா பாபு கம்ரா கம்ரா பாபு.
சேவ் பண்ணால் நீ யார்? சேவ் பண்ணால் யார்? சேவ் பண்ணால் யார்? அப்பா
மவேடம் பேடுறன்
மாவு. ஆ சரி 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 பல்லு பதியுது.
பேடுறன்
சரி ஒரு நிமிஷம் இருங்க, நான் சேவ் பண்ணுறது. ஒரே நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லு. கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ண வெயிட் பண்ண.
வித் வித் நின்று போட்டு
இல்லை காயம். ஆ ஓகே,
பாபா அழகு நான் அழகு நான்
இப்போ நான் சவுண்டு கேட்காது, கர கரன்னு கேட்குது. அம்மா முருகா, நானும் ஒரு நாள் சூரி போல இருக்கலான்னு பார்க்குறேன்.
ஏய்
இல்லை,
பாட்டாச்சா பாடின காய் காலை பாடின காய் காலை பாடின காய் காலை
ஆ ஆப்ரேஷன். ஆஹா, என்னது மெசேஜ் வந்துச்சு. சரி, ஓகே ஓகே. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் வந்துச்சு. ஒரு பிரதர் பேசியிருந்தார் கலிஃபோர்னியாலேருந்து. நம்ம வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறாங்க. வாய்ஸ் சரியாக கேட்கல எனக்கு அவர்கிட்ட. அதுக்கோசரம் பிரதர் ஏன் அதாவது அவங்களுக்கு ரெண்டு பசங்க, அவங்களுக்கு வந்து மேலே வெட்டிங் டே தான். அதை முன்னிட்டு இந்த மாதிரி மனநல காப்பகத்தில் நீங்கள் வந்து ஒரு அன்னதானம் பண்ணோம், பண்ணி கலை நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணார். எனக்கு வாய்ஸ் விட்டு விட்டு கேட்டதால் அவர்கிட்ட பேசிட்டேன். இது பண்ணியிருக்கேன், வாய்ஸ் நோட் கொடுத்துருக்கேன். அவர் எங்கே எப்போ பண்ணணும்னு சொல்லுவார். இந்த மாதிரி ஆமாம், இந்த மாதிரி இப்போ வந்து நிறைய பேர் அன்னதானம் பண்ண அனுப்பிங்க, டைம் இருக்காது அவங்களுக்கெல்லாம், பிஸியாக இருப்பீங்க.
நில்லு நில்லு
அது மாதிரி எங்களை என்ன கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நான் சிறப்பாக பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? எங்கள் கலைஞர்களுக்கும் நகல் கலைஞர்களும் கொஞ்சம் வறுமை கோட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். சாப்பாடு அன்னதானம் பண்ணிவிட்டு அங்கே சந்தோஷப்படுத்துகிறோம் இல்லையா, அதையும் நாங்கள் ரெண்டு வேலையும் நான் பண்ணுறோம். ஓகேங்களா? Thank you. ஏன்னா அந்த வலி அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். ஒரு நடக்காத ஆளுங்களை, ஒரு மன வளர்ச்சி ஆளுங்க இல்லாத ஆளுங்களை பார்க்குற கஷ்டம் அது பார்க்குறவங்களாம் தெரியும். எனக்கு இந்த கஷ்டம் வெளியே சொல்கிறதில்ல, இருந்தாலும் அந்த என்ன சொல்கிறது, அந்த ஃபீலிங் வெளியே சொல்ல தெரியல எனக்கு, அவ்வளோதான் சொல்லுவேன். இப்போது இவன் ஒரு வேளை பொண்ணாக இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்? பொண்ணாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன்? சரி, ஓகே விடு. சரி, இப்போ யார் அழகுன்னு கேள்வி அங்கே
பாபா அழகு நான் அழகு பாபா மோட்டா
நான் ஆஃப் பண்ணுறேன். இப்போ சூரிய நீ சேவ் பண்ணுற, நீ யார் சொல்லு?
நில்லு நில்லு
நான் சரி சரி
ஃபோன் போட்டு காலி அட்டு போட்டு கொடு போட்டு காலி போட்டு கொடு
பவுடர் பவுடரை கேட்பேன் அவங்ககிட்ட.
நீங்க போட்டு கொடு காலி போட்டு
நான் வாங்கி பவுடர் அந்த சேவ் பண்ணிட்டு மூஞ்சி போடலையா, பவுடர் காலி ஆச்சா, நான் வாங்கி வரேன், வாங்கி வரேன். என்ன ஓகே ரைட். அதெல்லாம் தப்பு கேட்கக்கூடாது. ஆ சாரி கேட்டு.
சரி
ஆ ரைட், ஓகே ஓகே.
குண்டு டப்பா
ஆ
குக்குப்பட்ட காண
பெரிய பவுடர் வேணுமா? பெரிய டப்பா பவுட்ரு வேணுமா? சரி, என்ன பவுட்ரு?
பேர் என்ன?
கண் படம் கண்ணன்.
கண்ணன் படம் இருக்கும். கோகுல், கோகுல் சாண்டல் கண்ணன் படம் இருக்குமா?
கோலு கோல்.
ஏன்னா அதெல்லாம் கொருக்கு பட்டம்.
கொக்குப்பட்ட கண்ண குல்லு குல்.
ஆ குல்லு குல்ல கோகுல்.
கோலு கோல்.
கோ குல்.
கோ அல் கோல்.
ஆ சொல்லு. கோ கோ குல்.
குல். கோ அல் கோல்.
கோகுல். கோல்ல கோகுல்.
குல்லு குல்.
குல்லு குல்லு கிடையாது. வர இங்க கண்ணன் தான்.
கண்ணன். கண்ணன்.
இவன் கோ குல்.
கோ எல்.
இரு நான் சொல்ல சொல்லு.
கோ குல்.
கோ ஆ என்னது ஃபுல்லாக சொல்லு.
குல். கோல் கோ குல்.
அப்பா வந்துச்சுல. சொல்ல மாட்டேங்கிறேன், கொஞ்சம் ட்ரை பண்ணாதான் வரும். கோகுல்.
கோல் கோ குல்.
என்னது?
கோல் குல்.
கோ குல்.
கோ எல்.
இல்லை இல்லை கோ
கோ எல் குல்.
இல்லை கோ குல்.
கோ குல்.
கோகுல்.
குல்.
ஆ பட்டுங்களா? இப்போ வந்து சூரிய மாப்பிள்ளை ஆகிட்டான். சூரிய யார் இப்போ சேவ் பண்ணோன்னே, நீ சேவ் பண்ணோன்னே யார் சொல்லு?
கதி.
மாப்பிள்ளை மாதிரி இருக்கானா?
இந்தா இந்தா கதி கதியா.
சின்ன தம்பியில ஐயா எனக்கு கல்யாணம், ஐயா எனக்கு கல்யாணம்.
கதி கதி.
வேணாம் வேணாம் கடிக்காது. ஆனால் வேணாம் கடிச்சா உப்பாக இருக்கும். ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு வந்தேன். இது என்ன போயிட்டு அப்போ சின்ன தம்பி படம் பார்த்தியா?
கதி கதி.
பிரபு சார் படம்.
பாபு கம்முட்ரா பாபு.
அதில் ஒருத்தன் ஐயா எனக்கு கல்யாணம், ஐயா எனக்கு கல்யாணம்.
பாபு கபு குபுட்டு மீன் குடுபு.
இல்லை அவன் பண்ணலாம், அவன் கேட்குறேன் ஒரு நல்ல பொண்ணாக இருந்தால் கொஞ்சம் பா. ஓ இங்கே பாருங்க, இந்த மாதிரி கடிச்சா வலிக்குமா வலிக்காதா? கொஞ்சம் பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? எப்படி பல்லு போட்டிருக்கு பாருங்க.
சும்மா மப்பிள்ளை மப்பிள்ளை.
அது இது மாதிரி கடிப்பானா? ஆ சுண்ணாம்பு வைக்கணும். ரத்தம் எவ்வளோ கஷ்டம். இங்கே பாரு, இங்கே அமுங்கிற ரத்தம் வருது பாரு. இங்கே பாரு. நீலவண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது, காலனும் தோடு நுண்ணோடு தடைகளை மீறு, மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறம் உண்டாகும் மண்மேலே, மீதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும், தலக்கோதும் இளங்காத்து செடி கொண்டு.
எப்பா ஓ அண்ட அண்ட
சரி அண்டை பொறி உண்டையா?
அண்ட போய் அண்ட.
பொறி உண்டை பிடிக்குமா அவனுக்கு? வாங்கி சாப்பிடு சாப்பிடப்பா. இப்போ பாய் சொல்லு, டைம் ஆகின்னு இருக்கு, அவன் போர் அடிச்சிடும்.
எப்ப படப்பு சேடுறாச்சு அப்ப அப்ப வை அண்ட.
இரு, என்ன பருப்பு சார்? என்ன பருப்பு சாப்பிட்டேன்? முந்திரி பருப்பு சாப்பிட்டேன், பாதாம் பருப்பு சாப்பிட்டேன், காஞ்ச திராட்சை, வேற பொறி உண்டையும் சாப்பிட்டியா?
படப்பு பாதம் ம் காஞ்சி ஆ
அவனுக்கு பிடிச்செல்லாம் வாங்கி தந்துடுறது. ஓகே பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஓகே பாய் பாய்.
பேசினா அவன் போர் அடிச்சு ரொம்ப நேரம் பேசினா கூட. நீ ஆஃப் பண்ணுறியா?
ஆ.
இந்த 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 கரெக்டாக கை வை.
ஐயோ லொட்டு இந்த கொல்லி
மாட்டினாயா மாட்டினாயா பம்பர கட்ட மண்டையா? அங்கே இட்லி. ஆ
தப்பு. இந்த கொல்லி தப்பு.
இட்லி இட்லி
இந்த கொல்லி இந்த தாண்ட ஐடி இந்த கொல்லி
தப்பாக சொல்லிட்டான். டேய் அங்கே அங்கே இட்லி அங்கே இட்லி.
இந்த கொல்லி இந்த கொல்லி இந்த இட்லி.
கையோடு கை வலிக்குது எனக்கு. ஆ சரி, ஓகே, பாய் பாய் சொல்லு. பாய்.
ஓகே. ஐயோ டூ.